Friends, back to Bhavani lifestyle. இது ஒரு இட்லி மோட்ரு. இது காயில் கட்டி கொண்டாந்தோம். அது கொஞ்சம் செட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் என்ன தான் கம்பெனிலேருந்து செட் பண்ணி கொண்டாந்து இங்கே அது ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணி ஓடுதா இல்லை செக் பண்ணி தான் கஸ்டமருக்கு ஒப்படைப்போம். இந்த மோட்ரு செட் பண்ண எங்களுக்கு கரெக்டாக ஒரு வாரம் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதோட திங்ஸ்லாம் அங்கேயே மிஸ் ஆகிடக்கூடும், பையில கட்டி வச்சுருக்கோம். இப்போ கிளிப் மாதிரி போடுவோம், அந்த ஃபேன் கழட்டி விழாமல் இருக்கிறதுக்கு பெரிய பின் மாதிரி இருக்கும் அது. இதோட கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்கும். வாட்ஸ் கூடுதல் அது. மோட்டரோட பேக்கிங் இது பெருசு. இந்த பேக்கிங் வந்து கம்பெனி ஃபிட்டிங் கொடுப்பாங்க. இதோட திங்ஸ் எல்லாம் எடுக்கார் ஒன்று ஒன்றா. சில கஸ்டமர் அந்த பேக்கிங் இல்லாமல் கொண்டாந்துருக்காங்க. பிள்ளைங்க எதுவும் கைப்படும்னா படாதுன்னு சொல்லுவாங்க. இந்த 4 ஸ்க்ரூ ஒன்று வச்சு அவர் ஃபிட் பண்ணிகிட்ருக்காரு. 3 கீழே இருக்குது. வாங்க இப்போ ஸ்க்ரூ டைட் பண்ணலாம். வாங்க இப்போ மோட்ரு செக் பண்ணலாம். மோட்ரு ஸ்டார்ட். ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா? இது அதோட பேக்கிங். கை வச்சிருக்காரு பார்த்தீங்களா? அது பேக்கிங் பேக் பண்ணலாம், பூட்டிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். இது அதோட புள்ளி கேப் பேக்கிங். இந்த ரிங் வளையம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதில் தான் பெல்ட் வரும் சுற்றும். இதில் இதை இதில் கனெக்ட் பண்ணுவார். இந்த மோட்ரு பார்க்க உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு தெரில, ஆனால் பயங்கர வெயிட்டு. அவரால் தூக்க முடியலன்னா பாருங்கள். வாங்க இதுக்குள்ளே இதை செட் பண்ணிடலாம். இது டோட்டல் வந்து இரும்புனால் செஞ்ச மோட்ரு. பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஃபைபரோ பிளாஸ்டிக்கோ எதுவுமே கிடையாது, அலுமினியம் கிடையாது. பயங்கர இருட்டாக இருக்குது. லைட் போட்டுமே இருட்டாக இருக்குது. கொஞ்சம் செட்டரை மேலே பண்ணிடலாம். செட்டரை மேலே பண்ணோம்னா கொஞ்சம் வெளிச்சம் வந்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வேறு ஒருத்தர் பொருள் கொண்டு வந்துட்டார். அவர் அந்த வேலையை பார்க்கட்டும். எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, வாங்க காட்டுறேன். இந்த பிள்ளைக்கு இந்த புண்ணு வந்து ஆறவே மாட்டுக்கு. எத்தனையோ நாங்கள் க்ரீம் ஆயில்மெண்ட் போட்டு ஆனால் சரியாகல. அதனால் இந்த மஞ்சள் பொடி பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கு. இதை கொஞ்சம் லேசாக தட்டலான்னு பார்க்குறேன். இந்த மஞ்சள் பட்டோன்னு அவளுக்கு எரியுது பார்த்தீங்களா? எழுந்து ஓடியே போயிடுவாவா. ஆனால் இப்போ நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காது, எழுந்துக்கல. இப்போ லேசாக கை வச்சு அமுக்குன்னா அமுங்கும். ஆனால் என் கை பட்டோன்னு எழுந்துருவா. எழுந்துட்டு உதர்வால எல்லா மஞ்சளும் கீழே சிந்திரும். அதனால் இப்படி தூங்கிட்டு கொஞ்ச நேரம். இந்த புள்ள பாருங்கள், அவர் கால் பக்கத்தில் படுத்துற ஒரு லேசாக இந்த பக்கம் அந்த பக்கம் நவுண்டாலும் அவர் கால் வந்து அந்த புள்ள மேலே பட்டுரும். எனக்கு பயமாக இருக்குது. இதுதான் இங்கே படுத்திருக்கா. இவ்வளோண்டு கடையில் இங்கே ஒரு சேரு, இங்கே ஒரு சேரு. இங்கே பசங்க ஏதோ ஒரு வேலை பார்க்கும்போது ஏதோ ஒன்று வரும்போது அந்த வேலையை நின்று போகுது, இந்த வேலையும் வந்து பார்க்க முடியறதில்ல. அவங்க தான் பொறுக்க மாட்டாங்க, அவசரப்படுத்துவாங்க. காயில் எரியல, ஆனால் பேரிங் டைட்டு. இவருக்கு பண்ண வரலையா, என்ன ஆகிட்டு, ஏன் நின்று போச்சு, எவ்வளோ செலவுன்னு கேட்க வந்திருக்காரு. இதில் வேறு எங்கள் நேரத்தை வேறு போக்கிக்கிட்டு இருக்காரு. நான் அவரை நல்லா சத்தம் போட்டு விட்டேன், உங்களுக்கு நேரம் போலன்னு எங்கே வந்து நீங்கள் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அதான் கேட்காரு.
तसं नाही की जास्त सांगितलं म्हणून तर त्यांनी करायचं, पण बाकी पोराला पण पाठवत असतं बेरिंगची किती, त्याला पण तोच सांगेल.
இதுக்கு எவ்வளோ செலவாகும், இதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்காரு.
त्याला असं नाही की त्याच्याकडे 200 सांगेल की 300 सांगेल, तसं नाही.
இப்போ செலவு சொல்லிக்கிட்டு இருக்காரு அவர். இதில் கொஞ்சம் வேலை கூடுதலாக இருக்கும்.
हे बनवायचे आहे ना.
இதுக்கு வந்து பேரிங் செட் பண்ணணும். ஒரு ஃபேனுக்கு வைண்டிங் பண்ணணும். இந்த ஃபேனுக்கு பேரிங் செட் பண்ணியாச்சு.
க்ரீஸ் அப்ளை பண்ணிடலாம். கஸ்டமர் இதை அவசரப்படுத்துறதுனால மோட்டரை நிப்பாட்டிட்டு இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சில கஸ்டமர் வந்து ரொம்ப அவசரப்படுத்துவாங்க. 10 கஸ்டமர் நின்னாலுமே அவங்க வந்து அப்புறமாச்சும் எந்த இப்படி செஞ்சு தான்னு கேட்பாங்க. சிலவங்க வெயிட் பண்ணி வாங்கிட்டு போவாங்க. சில கஸ்டமர் வந்து மலடி உடனே ஃபுல்லாக திப்பை திதாடின்னு நிற்பாங்க. ஆனால் எங்களுக்கு கஸ்டமரெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு, எந்த கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும்னு நேக்காக பேசிடுவோம். எங்களுக்கு கஸ்டமர் கடவுள் மாதிரி. கஸ்டமர் வந்தால் தான் எங்களுக்கு வருமானம். அதனால் மோஸ்ட்லி இவர் எந்த கஸ்டமர்கிட்டையும் கோவப்பட மாட்டார். நான் எந்த கஸ்டமர்கிட்டையும் கோவப்பட மாட்டேன். நான் சொல்கிற பணத்தில் பணத்தை குறைச்சா நான் பயங்கரமாக கோவப்பட்டுருவேன். நீங்களாம் நினைக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் போனால் நிறைய காசு வரும்னு. இதுக்கு 10 ரூபாய்க்கு நாங்கள் சேரணும்னா அந்த 10 ரூபாய் எங்கள் கையிலேருந்து போடணும். அதுக்கப்புறம் தான் 11 ரூபா நம்ம வந்து 1 ரூபா நம்ம பார்க்க முடியும். அதுதான் எங்கள் கணக்கு. இதே புதுசாக பெட்டி பேக் ஓப்பன் பண்ணி ஒரு பொருள் பின்னாடி 700 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா சம்பாரிச்சிருவாங்க. நாங்கள் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேர்வை வடிக்க சம்பாரிச்சாலுமே சில நேரத்தில் மார்ஜின் வந்து ரொம்ப கம்மி தான். கொஞ்சம் சொல்யூஷன் ஊற்றிடலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது, அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாகும். பார்த்தீங்களா, இப்போ எப்படி ஃப்ரீயாக சுற்றுது பார்த்தீங்களா? ஊற்றி ஒரு செகண்டில் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். லேசாக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். சொல்யூஷனும் ஆயிலும் சேர்ந்து ரெண்டுமே நல்லா ஸ்மூத் ஆகிட்டு. ஒரு கஸ்டமர் பைய அதில் கையை கையாக தொடச்சிக்கிட்டு இருக்காரு. கஸ்டமரை பை தேடும் போது தான் எடுத்து கொடுப்பாரு. பின்ன அதில் அவ்வளோ ஆயில் க்ரீஸாக இருக்கும். சும்மாவே கடைக்குள்ளே கூலர் வைக்கிற இடம் இல்லை. இவர் வேறு கலர் சேஞ்சிட்டா ஓகே, கொண்டாந்து கொண்டாந்து போட்டு போயிடுறாங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது. இவங்க வெறும் பொருளை கொண்டாடலாம், அட்டைப்பெட்டியோட தூக்கிட்டு வந்திருக்காங்க.
கட்டி கிட்டி மாறணும் டயர் காடிக்கா.
பேரிங் போட்ட ஃபேனும் ஓகே, சக்ஸஸ். ஓகே, எடுத்து இந்த பக்கம் வச்சிடலாம், அங்கே இடம் இல்லை. கூலர் ரொம்ப பெரிய கூலர் பார்த்தீங்களா? அதனால் அங்கேருந்து 2 பேர், இவங்கேருந்து ஒரு பேர் தூக்குறாங்க. ஹைட் ரொம்ப பெருசாக இருக்குது. வாங்க இப்போ இது என்ன பிரச்சனைன்னு செக் பண்ணலாம். பக்கம் பார்ட்ஸு கழட்டியாச்சு, கீழே வச்சாச்சு. இந்த பக்கம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். அந்த மோட்ரு வேலை செய்து தண்ணி இழுப்பும் பார்த்தீங்களா, அந்த மோட்டரில் தான் கொஞ்சம் மக்கர் பண்ணுது. ரெண்டாவது பார்ட்ஸும் கழட்டியாச்சு. இப்போ இந்த பக்கத்தில் எப்படி இருக்குது? குறுக்க மறக்க நிறைய பேக்கிங் இருக்குது. நடுவில் ஒரு ஃபேன் இருக்குது. கீழே தண்ணியோட டேங்க் இருக்குது, ஃபில்டர் டேங்க். இவர் கழட்டுறது ஒரு 10 நிமிஷம்லாம் கழட்டி போட்டுருவார். இப்போ மாட்டுறது வந்து ரொம்ப டைம் எடுக்கும். சிலப்போ வந்து பேக்கிங் வந்து அடாப்டர் செட் ஆகாது. இது அந்த மாதிரி பட்ட கூலர். இன்னொரு பார்ட்ஸும் கழட்டி வச்சாச்சு. இந்த கூலர் எப்படி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன ஒரு வயர் நம்ம மாற்றினாலும் டோட்டல் எல்லாமே ஓப்பன் பண்ணால் தான் முடியும். அந்த அளவுக்கு உள்ள அந்த ரகத்தில் இருக்க மாதிரி ஃபிட்டிங் ஆகிருக்கு. இதில் வந்து தண்ணி ஊற்றுறது கூலர். சில வந்து டவர் ஃபேன் சொல்லுவாங்க, அதில் இவ்வளோ வேலை இருக்காது. புள்ளி இருக்கும், மோட்ரு இருக்கும், ஒரு பாடி இருக்கும், அவ்வளோதான். ஒரு கெப்பாசிட்டர் இருக்கும், வயர் இருக்கும். இதில் நிறைய நொட்டு நொசு கொடுத்துருக்காங்க. இந்த கூலர்கள் நிறைய ஃபிட்டிங் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. கழட்டி கழட்டி அவர் ஓஞ்சி போயிடுவார். தாறு மாறாக எல்லாம் கழட்டியாச்சு. ஒரு கூலரு 6 பார்ட்ஸாக கழட்டியாச்சு. பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அதையும் தூக்கி கீழே வச்சாச்சு. மேலே வச்சு முடியலை அவரால்.
கீழே வச்சா தான் நமக்கு செக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இவர் வரும்போது எப்படி அட்டை பாக்ஸில் புது மாப்பிள்ளை மாதிரி வந்தார். இப்போ எல்லாம் கழட்டி போட்டாச்சு. இது எந்த விதத்துலையுமே லைன் காட்ட மாட்டேங்குது. இது ஃபுல்லாக நீ கழட்டியாச்சு. இன்னும் கழட்டுறதுக்கு அந்த மோட்ரு மட்டும் தான் இருக்குது. அதை மட்டும் இப்போ கழட்டுறாரா அப்படியே செக் பண்ணுறாரா தெரியல. கஸ்டமர் சொல்லியாச்சு. இப்போ ஒரு மணி நேரமாக உசுரை கொடுத்துட்டு அது என்னன்னு தெரிய மாட்டேங்குது. வச்சுட்டு போங்க, நம்ம நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொல்கிறாரு. வச்சுட்டு போனாலும் எங்கே கொண்டு வைக்க இவ்வளோ பொருளையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இது மோட்ரு பிரச்சனை. மோட்ரு வைண்டிங் பண்ணணும், புது மோட்ரு போடணும். கஸ்டமர்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கியாச்சு. நாங்கள் இப்போ மோட்ரு பிரச்சனை அவர் சொன்னால் ஃபுல் செக் பண்ணிட்டு எவ்வளோ செலவுன்னு சொல்லுங்கள். நம்பர் வாங்கியாச்சு. இது ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஜாமான் வாங்கிட்டு வரதுக்கு ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு இதில் ஒரு பொருள் இங்கேருந்து அங்கே போகக்கூடாது. அந்தளவு பாதுகாத்து வைக்கணும். அது என்னோடய பொறுப்பு. இவரே ஞாபகம் இல்லாமல் வச்சுட்டாரு. என்கிட்ட காட்டு மிராண்டி மாதிரி கத்துவார். இது ஒரு புரூச் கலிஃபா மாதிரி, இது ஒரு கூலர், இது ஒன்று வந்திருக்கு. எல்லாத்தையும் கழட்டணும். கூலர் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. உள்ளே பாருங்கள், அது பார்ட்ஸ் இப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இப்படி வீங்கி போய் நஞ்சி போய் பிஞ்சி போய் இது மாதிரி இருக்கு. கம்பெனி ஃபிட்டிங்கே வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்ல கம்பெனி, ஒரிஜினல் கம்பெனி கூலர் இது. இதாவது கொஞ்சம் லோக்கல் பொருள், ஆனால் இது நல்ல பிராண்ட். இது இந்த பாடி ஸ்ட்ராங்குக்கும் பார்த்தீங்களா, தகரம் மாதிரி ஒரு டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்குது. இந்த பாடி பார்க்க வந்து வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்கான், பிடிச்சி அமுக்குனா அப்படியே உடஞ்சிரும். இந்த கூலர் நம்ம நாட்டுக்கட்டை மாதிரி இடி விழுந்தாலும் தாங்கும், அப்படி இருக்குது. இதுக்கு வந்து இந்த பம்ப் செட் பண்ணணும். தண்ணி இழுக்கிறது வந்து செட் போட்டால் தான் அது வந்து தண்ணி இழுக்கும். இந்த கஸ்டமருக்கு வந்து கூலர் ஓகே தான், ஆனால் தண்ணி இழுக்க மாட்டேங்குது. காற்று வந்து சூடாக வருதான், தண்ணி பட்டணும் அப்படின்னு. இதை வாங்க, நம்ம இதை செட் பண்ணிடலாம். இந்த அட்டை வந்து ரொம்ப பழசு, இத்து போய் இருக்குது. நாலா பக்கமும் தண்ணி வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இஷ்டம் தண்ணி வந்தாலும் நடக்கும், இருந்தாலுமே எனக்கு நீங்கள் கூலர் ஸ்டார்ட் பண்ணி தாங்கன்னு. பசங்களுக்கு வெளியே வந்து வெயில் பார்த்தீங்களா, அதனால் உள்ளே வந்து படுத்துருக்காங்க.
अगर तुम उसको बोलेगा कि के पीछे चढ़ा हमने के पीछे तो डाल दो नहीं।
கஸ்டமர் செய்ய சொல்லிட்டு போயிட்டாரு. வாங்க, இப்போ இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சில கஸ்டமர்கிட்ட புரிய வைக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் இப்போ ஆயிடுது. சில கஸ்டமர் டக்குன்னு புரிஞ்சுக்கிறாங்க. சிலவங்க பைசா பிரச்சனை இருக்குது, பணக்காரங்களுக்குன்னா தூக்கி கொடுத்துட்டு போவாங்க. ஏழை மாதிரி நம்மளை மாதிரி ஆளுங்க என்ன செய்வாங்க? காற்று வந்து இந்த இடத்துல தான் வருது. நான் சொன்னால் புர்ஜ் கலிஃபா மாதிரி இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது இந்த கூலர். இவங்க ரெண்டு பேரும் இப்படி படுத்தா எங்கே நின்று வீடியோ எடுப்பேன், எங்கே நின்று வேலை பார்ப்பேன்? ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பேசுகிறது கேட்க தான் இந்த மைக்கு கேட்கல, ஒன்றுமே இல்லை. சும்மா கேமராவை கையில் பிடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். மைக்கெலாம் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனி வந்து நல்லா தான் பேக்கிங் பண்ணி தரும். இருந்தாலும் நாங்கள் லேசாக ஒரு பாயிண்ட்டு ஃபெவிக்விக் ஊற்றிடுவோம், எதுவும் லீக்கேஜ் ஆகிடக்கூடாதுல்ல. பைப் கனெக்ஷன் கொடுத்தாரு. இங்கே ஆரம்பித்து இப்போ இங்கே நிற்கிது. கூலரில் காற்று பட்டால் நம்ம பெண் குயின் மாதிரி ஆயிருமா. கூலர் ஸ்டார்ட். இல்லை, காற்றுலாம் சூப்பராக வருது ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக செட் பண்ணிடலாம். இதை கீழே இறக்கணும். டேக்கி இது பேக்கிங். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கூலர் மோட்ரு எல்லா வேலையும் சக்ஸஸாக பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஆதரவு தாங்க. நாளை நல்ல ஒரு ப்ளாகில் உங்களை சந்திக்கிறேன்.
எனக்கு ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் ஏதோ ஏதோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள். நான் பின்ன நான் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you.